I tamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த உலகிலுள்ள சகலரும் விரும்புவது வளமான வாழ்வியலைத்தான். இந்த வளமான வாழ்விற்குரிய குறியீடுகளாக பணம், பூமி, வாகனங்கள், ஆபரணங்கள், தானியங்கள், கட்டிடங்கள், சந்தானம், கால்நடைகள், உடைகள் ஆகியன விளங்குகின்றன. இத்தகு பொருட்செல்வத்திற்கு உரிய சக்தியாக போற்றப்படுபவள் திருமகள். மகாலட்சுமி என்கிற திருநாமம் உடைய இத்தெய்வம் திருமாலின் இணை சக்தியாக போற்றப்படுபவள். சைவர்கள் திருமகளை சிவபெருமானின் தங்கையாக போற்றுகின்றனர். சிவாலய பரிவார தேவதைகளில் திருமகளுக்கு சிறப்பான இடம் உண்டு. ஆலயத்தின் வடமேற்கு பாகம் இவளுக்குரியது. தவிர சந்நிதிகளின் தலைவாசல் திருமகளுக்குரியது. ஆலயங்களில் செல்வ நிலை குறைவிலாது செழிப்புடன் விளங்குவதற்காக திருமகள் வழிபாட்டினை செய்வது ஐதீகம். அன்புடன் சிவனாரை தியானிப்பவர் மனதை விட்டு திருமகள் அகலுவதில்லை என்று தேவாரங்கள் போற்றுகின்றன. அலைமகளாகிய மகாலட்சுமி பல்வேறு சமயங்களில் பல்வேறு காரணங்களுக்காக சிவ வழிபாடு செய்திருக்கின்றாள். அதற்காக அவள் அமைத்த புண்ணிய தீர்த்தங்கள் லக்ஷ்மி தீர்த்தங்கள் என்று போற்றப்படுகின்றன. மகாலட்சுமி இடையறாது சிவபூஜை செய்கிறவள் என்பதனை உணர்த்திடும் வகையில் அவளது திருமுடியின் முன்புறம் சிவலிங்கம் அமைக்கப்படுகிறது. இதற்கு மகுடலிங்கம் என்பது பெயர். நமது சமய வாழ்வியலில் எட்டு என்ற எண் சிறப்புடையது. கடவுளரை அஷ்ட வடிவங்களாக போற்றுவது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்விதமாக திருமகளையும் அஷ்டலக்ஷ்மி வடிவங்களாக போற்றுவது மரபு. செல்வத்திற்கு தனலட்சுமி, கல்வி மற்றும் ஞானத்திற்கு வித்யாலட்சுமி, உணவிற்கு தானியலட்சுமி, மன உறுதிக்கு தைரியலட்சுமி, புகழ் மற்றும் வெற்றிக்கு விஜயலட்சுமி, வீரத்திற்கு வீரலட்சுமி, சத்புத்திர பிராப்திக்கு சந்தானலட்சுமி, விரைந்த ஆற்றலுக்கு கஜலட்சுமி என அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருளிடும் எட்டு வடிவினளாக திருமகள் பொழிகின்றாள். திருமகளானவள் இந்த அஷ்டலட்சுமிகளாக வடிவம் தாங்கி பூஜித்த தலங்களும் எட்டு. திருவாரூர், திருநின்றியூர், ஸ்ரீவாஞ்சியம், திருமருகல், மயிலாடுதுறை, வைகல், திருக்கோழம்பம், திருப்புகலூர் ஆகிய அஷ்டலட்சுமிகள் வழிபட்ட எட்டு தலங்களிலும் வழிபடுபவர்களுக்கு என்றென்றும் திருமகளின் அருட்கடாட்சம் நிலைத்திருக்கும் என்பது புராண நூல்கள் காட்டும் உண்மை. அஷ்டலட்சுமி வடிவங்களாக திருமகள் பூஜித்த திருக்கோழம்பம் ஸ்ரீ சௌந்தர்யநாயகி சமேத ஸ்ரீ கோகிலேஸ்வர பெருமானின் தரிசனம் தங்களது இல்லத்தில் அனைத்து வளங்களையும் பொழிந்திட பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.